ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் கடைக்கோடியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவை பற்றியும், அந்த குட்டி தீவு 1964 ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய அழிவை பற்றியும், அதற்கு பிறகு அந்த தீவு எப்படி இருக்குதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் தமிழ்நாடு மாநிலத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த பாம்பன் தீவு. இந்த பாம்பன் தீவுக்கு போகிறதுக்கான நம்ம பாம்பன் பாலத்தை கடந்து தான் போகணும். 2.5 கிலோமீட்டர் கடலுக்கு நடுவில் கடந்து போனதுக்கப்புறம் நம்ம சென்றடையக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா Ramrshwaram. அந்த ராமேஸ்வரத்துல இருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த தனுஷ்கோடி அமைஞ்சிருக்குது. இந்த தனுஷ்கோடி பார்த்தீங்கன்னா 1964க்கு முன்பு வரையிலாம் இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு முக்கியமான வர்த்தக நிலையமாக இது விளங்கி இருக்குது. 1964ஆம் ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி மன்னார் வளைகுடால ஏற்பட்ட ஒரு புயல் கடையை கறக்கும் போது ஏற்பட்ட ராட்சத அலைகள்னால தனுஷ்கோடி முழுவதுமாக தண்ணீருக்குள்ள மூழ்கடிக்கப்பட்டது. தனுஷ்கோடியும் பாம்பனையும் இணைக்கக்கூடிய இரும்பு பாதையும் இதில் அடித்து செல்லப்பட்டது. இதுல சென்னையிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி வந்து கொண்டிருந்த ரயிலும் முழுவதுமாக அடித்து சென்றதுல 123 பயணிகள் முழுவதுமாக அடித்து செல்லப்பட்டனர். அதிகாலை நடைபெற்ற இந்த கோர சம்பவத்தில் 2000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தகவல் வெளியானது. இங்கே வங்கக்கடலும் இந்திய பெருங்கடலும் இணையக்கூடிய புகழ்பெற்றனால இங்க குளிச்சா காசி யாத்திரை முடிவுக்கு வர்றதாக இந்துக்களின் நம்பிக்கையாக இருந்து வருது. இதன் காரணமாகவே இந்தியாவில இருந்து பல பகுதியில இருந்து இந்த கோயிலுக்கு வந்து தீர்த்த ஆடி முடிச்சோடனே தனுஷ்கோடியை பார்வையிடுறதுக்காக வர்றனால இங்க சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் அதிகரிச்சுக்கிட்டே வருது. தமிழக சார்பில் இந்த இடத்தை மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடமாக அறிவிச்சதுக்கு பிறகு ஒரு சில மக்கள் இங்க கூடாரம் போட்டு வசிச்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய மக்களுக்கு பிரதானமான வாழ்க்கைன்னு பாத்தீங்கன்னா மீன் பிடித்து பொறிச்சு கொடுக்கிற கடைகள் அதிகமாகவும் மற்றும் அழகு பொருளான சங்கு மாலைகள் இது விற்கக்கூடிய கடைகள் தான் அதிகமா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் தனுஷ்கோடிக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை நம்பி தான் வாழ்ந்து வர்றாங்க. புயல் வந்து புரட்டி போட்டதற்கு அப்புறம் மிஞ்சி இருக்கக்கூடிய சில அடையாளம்னு பாத்தீங்கன்னா தேவாலயங்களும் கோவில்களும் மற்றும் சிதிலமடைந்த கட்டிடங்களும் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம புயல்ல அடிச்சுட்டு போன ஒரு சில தண்டவாளங்களும் அங்கே நம்மால கண்ணால காண முடியும். மீண்டும் 2003ஆம் ஆண்டு ராமேஸ்வரத்துல இருந்து தனுஷ்கோடிக்கு மீண்டும் 16 கிலோமீட்டருக்கு ரயில் பாதை அமைக்கணும்னு ரயில்வே அமைச்சகத்துக்கு தென்னக ரயில்வே திட்டம் ஒன்றை அனுப்பி 2010ஆம் ஆண்டு தனுஷ்கோடியிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு புதிய ரயில் பாதை அமைக்கிறதுக்கு சாத்தியப்படுத்த திட்டமிடல் கமிஷனர் முயற்சி பண்ணாங்க. 1964ல இருந்து, அதாவது புயல் வந்ததுல இருந்து அதற்கு பிறகு 2016 வரைக்கும் தனுஷ்கோடி கடற்கரைக்கு செல்றவங்க நடந்தும் ஜீப்ல போய் தான் வந்து கொண்டு இருந்தாங்க. 2016ல தான் முகுந்தராய சாதிராம கிராமத்துல இருந்து தனுஷ்கோடிக்கு ஒரு கடற்கரை சாலை அமைக்கப்பட்டது. ராமேஸ்வர தீவையும் இந்தியாவையும் இணைக்கக்கூடிய பாம்பன் பாலம் இந்தியாவின் ஒரு பொறியியல் அதிசயமாகவே இருந்து வருகிறது. அது மட்டும் இல்லாம இது இந்தியாவில் இரண்டாவது மிகப்பெரிய கடல் இணைப்பு பாலமாக கருதப்படுகிறது. இந்த பாலத்தோட மற்றொரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய சூறாவளியில சேதமடைந்த இந்த பாலத்தை 48 நாள்ல மறுகட்டமைப்பை கட்டி திரும்ப ஓபன் பண்ணது மிகப்பெரிய சாதனைன்னு கருதப்படுகிறது. தனுஷ்கோடியோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய கடல் நீர் பார்த்தீங்கன்னா நீல நிறத்துல அலைகள் வேகமாக அடிக்கக்கூடிய காட்சி அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கடற்கரை சாலையில பைக்ல ரைடு பண்றதுக்கு வேற லெவலில் இருக்குங்க. அப்படி அந்த கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய அந்த மணல்ல உட்காந்து கடற்கரை அழகை ரசிக்கிறது மனசுக்கு ரொம்ப இதமான நிம்மதியை தரக்கூடிய ஒரு சூழலாகவும் இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய கடற்கரையில் இருக்கக்கூடிய கடைகளில் இருக்கக்கூடிய முத்து சிற்பங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டே போறது ஒரு மனசுக்கு நிம்மதியான ஒரு சூழலையும் ஏற்படுத்தி தருங்க. அப்படி அதை முடிச்சுட்டு நீங்க கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய ஹோட்டலில் போய் சாப்பிட போனீங்கன்னா உயிரோட இருக்கக்கூடிய மீனை உங்க கண்ணு முன்னாடியே எடுத்து அதை சமைச்சு தருவாங்கங்க. சாப்பிட்டா அவ்வளவு ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவில் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. மேலும் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணுங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி வீடியோவை நாங்கள் போடுறதுக்கு ட்ரை பண்ணுவோங்க. Thank you all.